எழுந்தருளும் நாதருக்கு போற்றி போற்றி. புற்றாக எழுந்தருளி இருக்கும் நாதருக்கு
போற்றி போற்றி.
ஆருத்ரா கபாலீஸ்வரர் பெரியநாயம்மனுக்கு
போற்றி போற்றி.
பிரசன்ன ஈஸ்வரர் பெரியநாயம்மனுக்கு
போற்றி போற்றி.
மூவேந்தர் ஈஸ்வரர் முத்து மரகதவல்லியம்மனுக்கு
போற்றி போற்றி.
ஆதீஸ்வரர் அகிலாண்டீஸ்வரிக்கு
போற்றி போற்றி.
போலீஸ்வரர் சோமேஸ்வரிக்கு
போற்றி போற்றி.
அரகர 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 அரோகரா.
நம சிவாய. ஓம்.
அரகர அரகர அரோகரா. அரகர
நம சிவாய. ஓம்
அரகர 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 அரகர
ஓம் நம சிவாய. நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நம சிவாய. ஓம் நம சிவாய.
அரகர அரகர அரகர.
ஓம் நம சிவாய. நம சிவாய.
அரகர
நம சிவாய.
போற்றி சிவ சிவா போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய.
அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிர்மலன் அடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மழை போற்றி போற்றி.
அருள்மிகு எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
தேவாரம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கும் புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கு மெட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையாரக் கும்பிட்டு கூத்துமாடி சங்கராசய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடை எம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்று அலரானில்லே. பேராயிரம் பிறவி வானோரேற்றும் பெம்மானை பிரிவில்லா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீதெழுத்தின் சிலையைக் கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றானாள் போக்கினனே.
திருவாசகம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
பால் நினைந்தூட்டும் தாயினின் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினையுருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பில்லா ஆனந்தமாய் தேனினைச் சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனைத் தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் இங்கெழுந்தருளுவதினியே.
திருவிசைப்பா இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
கற்றவர்கள் விளங்குங் கற்பகக் கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றவம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னைக் கண்டு கண்டு உள்ளங்குளிர என்கண் குளிர்ந்தனவே.
திருப்பல்லாண்டு இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
பொன்னின் செய்
மண்ணுகதில்லை
மண்ணுகதில்லை வளர்க நம் பக்தர்கள் பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து
மண்ணுகதில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணன் மணவான் உமையோன் அடியோமக்கருள் புரிந்து விண்ணை பிறவியறுக்க நெறிதந்த வித்தற்கு பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
அபிராமி அந்தாதி இறைவி திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் கையில் பாசாங்குசம் கரும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
திருப்புகழ் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
முத்தை தருவத்தி திருநகையத்தி கிரிசத்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும் முட்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து மூவர்க தமரரும் அடிவேன பத்து தலை தத்தை கனைதொரு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தருபொருள் பட்சத்துடன் ரச்சித்தருளுவதொரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவிதி கொக்க நடிக்க கழுகொடி கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு கூ குக்கு கூ குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை கொற்புற்றள நட்புற்றவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படபொத்த பரவல பெருமானே.
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு பழனியங்கிரிவானுக்கு பாலதண்டாயுதபாணிக்கு மருதாசல மூர்த்திக்கு மந்திரகிரி வேலாயுசாமிக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
ஆண்டு கார்த்திகை மாதம்
விசுவாசு ஆண்டு
கார்த்திகை மாதம்
27ஆம் நாள் சனிக்கிழமை இன்று நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளில் எழுந்தருளும் நாதருக்கு
27ஆம் நாள் சனிக்கிழமை இன்று நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளில் எழுந்தருளும் நாதருக்கு
405வது
405வது அஸ்தம் விண்மீன் நன்னாளில்
அத்தம் விண்மீன் நன்னாளில் வழிபாடுகள் செய்திருக்கின்றோம்.
வழிபாடுகள் செய்திருக்கின்றோம்.
இந்த நன்னாளான இன்று
இந்த நன்னாளான இன்று
வேண்டுதல் விண்ணப்பமாக
வேண்டுதல் விண்ணப்பமாக
திருமண தடைகள் விலகி
திருமண தடைகள் விலகி திருமணம் நடைபெறவும்
திருமணம் நடைபெறவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும்
குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் விவசாயம் தொழில் வணிகம் வளர்ச்சி அடையவும் நோய் நொடிகள் இல்லாமலும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும்
விவசாயம் தொழில் வணிகம் வளர்ச்சியடையவும் நோய் நொடி இல்லாமலும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நாட்பயனும் பொருந்தி நன்னிலை எய்தவும் நீண்ட வாழ்நாள் பெருகவும்
நாட்பயனும் பொருந்தி நன்னிலை எய்தவும் நீண்ட வாழ்நாள் பெருகவும் மங்கள வாழ்வெய்தவும் திருவருள் பெருகவும் அருள்மிகு எழுந்தருளும் நாதர் பொன்னார் திருவடிகளில் மலர் தூவி வழிபாடு செய்கின்றோம்.
மங்கள வாழ்வெய்தவும் திருவருள் பெருகவும் அருள்மிகு எழுந்தருளும் நாதர் பொன்னார் திருவடிகளில் மலர் தூவி வழிபாடு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பொழிக, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீரு அருமறை சித்தின் மேலாம் சிற்பனை யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்குடம் நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கருவாகி ஓடும் முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணார் அமுத கடலே போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, சமயத்தில் உள்ளது நீரு.